என் நேச மக்களே, நான் பாடுபடுவதற்கு முன்னே இந்த பாஸ்காவை உங்களோடு கூட உண்ணும்படிக்கு ஆசை மேல் ஆசையாயிருந்தேன். ஏனெனில் இந்நேரம் முதல் சர்வேஸ்வரனுடைய ராஜ்யத்தில் இது நிறைவேறும் அளவும் நான் இதை உண்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிதாவே, நீர் தந்தருளின இத்திராட்சை ரசத்திற்காக நன்றி அறிந்திருக்கிறேன். இதை உங்களுக்குள் அருந்துங்கள்.
தேவநற்கருணை இருந்து
சர்வேஸ்வரனுடைய ராஜ்யம் நிறைவேறும் அளவும் இத்திராட்சை ரசத்தையும் அருந்த போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவரே, மெய்யாகவே இதுதான் கடைசி PASKA பண்டிகையா?
ஆம், ஓடுகிற வெள்ளம் போல் வரப்போகிற பாக்கியத்தில் நீ பானம் செய்வாய் என்று எழுதியிருக்கிறது போல் என் பரலோக பிதாவின் ராஜ்யத்தில் நான் உங்களோடு பானம் பண்ணுவேன்.
ஆண்டவரே, இந்த ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவது எப்போது? அதில் எங்களுக்கு என்ன பதவி கொடுப்பீர்?
ஆண்டவரே, எங்களுக்கு தலைமை பட்டம் யாருக்கு கிடைக்கும்?
நான் உங்கள் நடுவில் இவ்வளவு காலம் இருந்தும் இன்னும் உலக மாயைக்குள் அமிழ்ந்தவர்களாயிருக்கிறீர்கள். வரப்போகும் சோதனையில் என்னோடு வெற்றி பெறுகிற உங்களுக்காக, எனக்காக என் பிதா தயார் செய்திருக்கும் அந்த ராஜ்யத்தில் எல்லாம் தயார் செய்யப்படும். அது எப்படி என்றால், என்னுடைய ராஜ்யத்தில் தெய்வீக விருந்தை புசித்து பானம் பண்ணி 12 கோத்திரங்களையும் நடுத்திருக்கிறவர்களாக சிம்மாசனங்கள் அமர்ந்திருப்பீர்கள். உங்களில் பெரியவன் சிறியவனாகவும் உயர்ந்தவன் தாழ்ந்தவனாகவும் நடக்க கடவான். இப்போது உங்களில் பந்தியில் அமர்ந்திருக்கிறவனா பரிமாறுகிறவனா, இவர்களில் யார் பெரியவன்? இதோ உங்கள் நடுவில் நான் பணிவிடை செய்பவன் போல் இருக்கிறேன்.
ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்?
பொறுத்திருந்து பார்ப்போம். என் அன்பான சீடர்களே, நேராக உட்காருங்கள். ராயப்பா, உன் பாதங்களை கழுவ விடு.
ஆண்டவரே, தேவரீரா என் பாதங்களை கழுவுவது? நான் ஒருபோதும் இதற்கு சம்மதிக்க மாட்டேன்.
அப்படியானால் என்னோடு உனக்கு பங்கில்லை.
பாதங்கள் கழுவி
பூதலத்தில் பாவி எனக்கு தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை காண்பிவிக்கவோ தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை காண்பிவிக்கவோ.
சீடர்களை ஒழுங்கில் நிறுத்தி அவர்கள் முன்னே சிரவணமாய் முழந்தாளிட்டு அவர்கள் முன்னே சிரவணமாய் முழந்தாளிட்டு நேசமுடன் தாசர் பதத்தை தண்ணீரால் நின் கரத்தினாலே கழுவி தண்ணீரால் நின் கரத்தினாலே கழுவி. வெண்ணிலணி வெள்ளைத் துகிலால் துடைத்தே நீ. மிக்க மனத்தாழ்ச்சியுடனே துடைத்தே நீ. மிக்க மனத்தாழ்ச்சியுடனே. தூய திருமுகத்தைச் சாய்த்து முத்தமிட்டு சுகிர்தமிது பெரிதாமென்றே முத்தமிட்டு.
ஆண்டவரே, அப்படியானால் என் பாதங்களை மட்டுமல்ல, என் சிரசையும் கழுவ நான் சம்மதிக்கிறேன்.
ராயப்பா, ஸ்நானத்தால் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறவனுக்கு கால்களை மாத்திரம் கழுவினால் சுத்தமாக்கப்படுகிறான்.
இப்போது நீங்கள் எல்லோரும் சுத்தமாயிருக்கிறீர்கள். ஆகிலும் எல்லோரும் அல்ல. சீசர்களே, நான் இப்போது செய்ததின் காரணத்தை அறிகிறீர்களா? நீங்கள் என்னை குரு என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். அது மெய்தான். உங்களுடைய குருவும் கர்த்தாவும் ஆகிய நாமே உங்களுடைய பாதங்களை கழுவி இருக்கிறதுனால் நீங்களும் ஒருவர் ஒருவருடைய பாதங்களை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் காண்பித்த முன்மாதிரியை பின்பற்றி நடங்கள். மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அப்போஸ்தலன் தன்னை அனுப்பியவரிலும் பெரியவன் அல்ல. இவைகளை அறிந்த நீங்கள் இவ்விதம் செய்தால் அல்லவோ பாக்கியவான்களாயிருப்பீர்கள். மக்களே, நான் உங்களோடு இருப்பது இன்னும் சற்று நேரம்தான். ஆனால் உங்கள் மத்தியில் என்றும் தங்கச் செய்யக்கூடியதும் இவ்விதமாய் என் ஞாபகம் நிலைத்திருக்கக்கூடியதுமான ஒரு நித்திய உடன்படிக்கையை என் ரத்தத்தினால் முத்திரையிட்டு செய்து கொடுக்கப் போகிறேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடன் என் பிதா செய்திருந்த பழைய உடன்படிக்கை முடிவுக்கு வந்துவிட்டது. இதோ அதற்கு பதிலாக உலக முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கையை என் ரத்தத்தினால் முத்திரையிட்டு செய்து கொடுக்கப் போகிறேன். இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் சரீரம். இதை வாங்கி உண்ணுங்கள்.
தேவனர் கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். தேவனர் கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். வாழ்வோர் ஜீவிக்க வழியாகும். வானக உறவை வளர்த்திடுமே. வையக பயணத்தில் பலன் தருமே.
இதை என் ஞாபகமாக செய்யுங்கள். இது என் ரத்தம். பாவங்களின் பொருத்துதல் நிமித்தம் அநேகருக்காக சிந்தப்படும் ரத்தமாயிருக்கிறது. ஆகையால் இதிலே பானம் பண்ணுங்கள்.
தேவனக்கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். தேவனக்கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். வாழ்வோர் ஜீவிக்க வழியாகும். தேவனக்கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும்.
இதை என் ஞாபகமாக செய்யுங்கள்.
நல்ல போதகரே, உமது நேசத்தை ஒரு காலும் மறவேன். நான் உம்மை அதிகமாக நேசிக்கிறேன் என நீர் அறிவீர்.
நேசம் நிறைந்த ஆண்டவரே, எக்காலமும் உங்களோடு ஒன்றிணைந்திருப்போம். நீங்கள் விரும்பியபடியே செய்து வருவோம்.
என் மக்களே, என்னிடம் தங்கியிருங்கள், நானும் உங்களிடத்தில் தங்கியிருப்பேன். என் பிதா என்னை எவ்வளவு நேசிக்கிறாரோ அவ்வளவு நான் உங்களை நேசிக்கிறேன். ஆகையால் என் சிநேகத்தில் நிலைத்திருங்கள்.
ஆனால் ஐயோ, இதை சொல்லவும் வேண்டுமோ? இதோ என்னை காட்டிக் கொடுப்பவனின் கரங்கள் இந்த மேசையின் மேல் இருக்கிறது.
ஆண்டவரே, அவர் யார் என்று கூறும்.
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான்.
ஆண்டவரே, எங்களில் ஒருவரா?
ஆண்டவரே, அந்த பாவி நானோ?
ஆண்டவரே, அந்த பாதகன் யாரும்?
ஆண்டவரே, நானும்.
ஆண்டவரே, அந்த பாவி யாரா இருக்கக்கூடும்? அது நானோ?
ஆம், உங்கள் 12 ஒருவன் தான். இப்போது என்னோடு தட்டில் கை வைக்கிறவனே எனக்கு எதிராய் தன் குதிங்காலை தூக்கினான் என்ற வேதவாக்கியம் இவ்விதமாய் நிறைவேறப் போகிறது.
ஆண்டவரே, நானோ?
நீயே கூறிவிட்டாய். மணுமகன் தன்னை குறித்து நிரூபிக்கப்பட்டபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனிதனால் காட்டிக் கொடுக்கப்படுவாரோ அவனுக்கு ஐயோ கேடு. அவன் பிறவாதிருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும்.
நமது ஆண்டவர் யாரை குறித்து சொல்கிறார்?
ராயப்பரே, நீயே கேளும்.
இந்த அப்பத்தை தோய்த்து யாருக்கு கொடுப்பீனோ அவன்தான். யூதாசே, நீ செய்வதை சீக்கிரத்தில் செய்து முடி.
யூதாஸ் நம்மளை விட்டு போக வேண்டிய காரணம் என்ன?
நம்முடைய ஆண்டவர் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பார்.
என் மக்களே, நான் உங்களோடு இருப்பது இன்னும் சற்று நேரம்தான். அதற்கு பிறகு நீங்கள் என்னை தேடுவீர்கள். ஆனால் நான் போகிற இடத்திற்கு நீங்கள் வர முடியாது.
ஆண்டவரே, தாங்கள் கூடவே நான் வருவேன். தங்கள் உயிருக்காக என் ஜீவனை முதலாக கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
சீமோனே, நமக்காக உன் ஜீவனையும் கொடுப்பாயோ? சீமோனே, சீமோனே, இதோ உம்மை கோதுமையை போல் புடைக்கும்படிக்கு சாத்தான் ஆவலாய் காத்துக் கொண்டிருக்கிறான். நானோ உன் விசுவாசம் தத்தளியாதபடிக்கு என் பிதாவிடம் மன்றாடி இருக்கிறேன். மேய்ப்பனை அடிப்பேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறது போல் நீங்கள் எல்லோரும் என் நிமித்தம் இடரல்படுவீர்கள்.
தேவரரை பற்றி எல்லோரும் இடரல் பட்டாலும் நான் மாத்திரம் சிறைச்சாலைக்கும் ஏன் என் சாவுக்கும் நான் கையளிக்க தயாராக இருக்கிறேன்.
ராயப்பா, மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன், இந்த இரவில் தானே சேவல் இருதரம் கூவும் முன் நீ நம்மை அறியேன் என்று மும்முறை மறுதலிப்பாய்.
ஆண்டவரே, நாங்கள் ஒருபோதும் மறுதலிக்க மாட்டோம்.
இதோ துன்பகாலம் நெருங்கிவிட்டது, அக்கிரமிகளுக்குள் கணக்கிடப்பட்டார் என்ற வேத வாக்கியம் இவ்விதமாய் நிறைவேறப் போகிறது. எழுந்திருங்கள், சர்வேஸ்வரனுக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எல்லோரும் ஆண்டவரை புகழுங்கள்.